போச்சம்பள்ளி பாரூர் ஏரியிலிருந்து 2397 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் திறந்து வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியை அடுத்த பாரூர் பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களில் முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் மூலம் 2397 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் 2025ஆம் ஆண்டு ஜூலை 10 முதல் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை 130 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதற்காக காலை பாரூர் ஏரியின் மதகை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா ஆகியோர் மலர் தூவி திறந்து வைத்தனர். அதன்படி பாரூர் பெரிய ஏரியில் இருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களின் மூலம் முதல் 5 நாட்களுக்கு நாற்றுவிட தண்ணீர் விட்டும், பிறகு முறை பாசனம் மூலம் 3 நாட்கள் மதகை திறந்துவிட்டும், 4 நாட்கள் மதகை மூடி வைத்தும் சுழற்சி முறையில் நாள் ஒன்றுக்கு 6 மில்லியன் கன அடி வீதம் 10/7/2025 முதல் 17/11/2025 வரை மொத்தம் 130 நாட்களுக்கு 2397 ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறும் வகையில் 379.44 மில்லியன் கன அடிக்கு முகாமல் முதல் போக பாசனத்திற்கு நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தினை பொறுத்து தேவைக்கேற்ப தண்ணீர் திறந்துவிட ஆட்சியர் உத்தரவிட்டு விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் விவசாயிகளிடம் கேட்டுக்கொண்டார். இவர்களோடு துறை சார்ந்த அதிகாரிகளும் விவசாயிகளும் கலந்து கொண்டனர்.